Dinamalar நேயர்கள் வணக்கம். இன்னைக்கு எந்த படத்தோடைய திரை விமர்சனம் பார்க்க போறோம்னா, VeeraDheeraSooran. அருண்குமாருடைய டைரக்ஷன்ல இந்த படம் ரெடியாக இருக்குது. படம் ரிலீஸுக்கு முன்னாடி ஏகப்பட்ட பிரச்சனைகள். படம் வந்து ரிலீஸ் டேட் 27 அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தாங்க. ஆனால் 27 ஈவினிங் தான் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணாங்க. அதுக்கு ஒரு பெரிய பிரச்சனை இருந்தது. ப்ரொடக்ஷன் சைட்லேருந்து ஒரு 7 கோடி ரூபாய் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த 7 கோடி ரூபாய் கொடுத்ததுக்கப்புறமா 27ஆம் தேதி ஈவினிங் இந்த படம் ரிலீஸ் ஆகுது. இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு எந்த அளவுக்கு ஒரு பிரச்சனை இருந்ததோ, படம் பார்த்ததுக்கப்புறமா ஆடியன்ஸுக்கு அந்த அளவுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு படமாக இந்த படம் அமைஞ்சு போயிடுச்சு அப்படின்றது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா சியான் விக்ரம் அவருடைய அந்த கம்பேக் மூவி அப்படின்றது எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்கோம். அண்ட் அவருடைய ஹார்ட் ஒர்க், டெடிகேஷன், அவருடைய ஆக்டிங் ஸ்கில்லை பற்றி பேசாத ஆட்களே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு ஆக்டருக்கு ஒரு தி பெஸ்ட்டான ஒரு படம் அமைஞ்சிரும். ஏன்னா சித்தா படத்துடைய டைரக்டர் அருண்குமார் இதுக்கு முன்னாடி சேதுபதின்ற பிளாக் பஸ்டர் படத்தெல்லாம் கொடுத்துருக்காரு. கண்டிப்பாக ஒரு என்டர்டெயின்மெண்ட்டான முழுக்க முழுக்க ஒரு கமர்ஷியலான ஒரு படம், நல்ல கண்டென்ட்டோட ஒரு படத்தை கொண்டு வந்து கொடுக்க போறான்ற ஒரு எக்ஸ்பெக்டேஷனில் தான் நம்ம இந்த படம் பார்க்க உட்காரோம். பட் இந்த படம் அந்த அளவுக்கு திருப்திகரமாக இல்லைன்றதான் இந்த படத்தோடைய ரிசல்ட்டாக எனக்கு இருந்தது. அதுக்கான ரீசன் என்னென்னா, இந்த படத்தில் வர நிறைய விஷயங்கள் ரொம்ப நம்ம எதிர்பார்க்குறோம்ல, இந்த ஒரு சீன் இப்படி ஆரம்பிச்சு இப்படி தான் முடியணும் அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, அது அப்படி முடியாமல் வேற விதமாக ஒன்று அட்டம் பண்ணுறதுன்றது ஒரு கரெக்டான ஒரு ப்ராசஸ். அதை நான் ஒத்துக்கிறேன். ஆனால் அந்த ப்ராசஸில் அந்த சீனு நம்ம கரெக்டாக ஒர்க் அவுட் ஆகணும். அவங்க என்ன ஒரு இம்பேக்ட் கொடுக்கணும், ஆடியன்ஸ்க்கு என்ன ஒரு வைப்ரேஷன் இருக்கணும்னு நினைக்கிறாங்களோ அதை பண்ணிடுச்சுனா தான் அந்த புது முயற்சிக்கான ஒரு சக்ஸஸாக இருக்கும். இந்த படத்தில் அந்த ஒரு புது முயற்சி அப்படின்றது டோட்டலாக வந்து உடஞ்சி போயிடுது. மிக முக்கியமாக அவங்க வந்து ஒரு லென்த்தி ஷார்ட்ஸாக நிறைய சீக்வன்ஸ் ட்ரை பண்ணுறாங்க. ஒரு சில இடங்கள்ல அந்த லென்த்தி ஷார்ட்ஸ் ரொம்ப அழகாகவே ஒர்க் அவுட் ஆகுது. மிக முக்கியமாக எஸ்ஜே சூர்யா ஒரு இடத்துல பிளான் பண்ணுவார், இவனை இப்படி தூக்கிட்டு வரணும், அங்கேருந்து அவனை போட்டு தள்ளணும், அந்த கிட்னி வலிக்கும் அப்படின்ற மாதிரிலாம் ஒரு டைலாக் அங்கேருந்து அப்படி பேன் ஆகுது, மறுபடியும் எஸ்ஜே சூர்யாவுக்கு வருது. இது ஒர்க் பண்ணுறதே ரொம்ப கஷ்டம். அந்த டீம் மிகப்பெரிய ஒரு டெடிகேஷனோட ஒரு ஹார்ட் ஒர்க் போட்டிருக்காங்கன்றது எனக்கு கம்பல்சரியாக தெரியுது, அதில் சந்தேகமே கிடையாது. இருந்தாலும் என்ன தேவைன்னு ஒன்று இருக்குல்ல, நீங்கள் உழைக்கிறீங்க அப்படின்றதுக்காக மட்டுமே நம்ம வந்து சக்ஸஸ் அப்படின்ற ஒரு ரேட்டுக்குள்ளே போவோன்றதுதான் அது ஒரு பெரிய ஒரு கொஸ்டின் மார்க். அது ஒரு மேஜிக். அந்த ஒரு ஃபார்முலாவுக்குள்ளே நம்ம ஒர்க் அவுட் பண்ணால் தான் நம்ம ஹிட் அப்படின்ற ஒரு ஜோனுக்குள்ளே போவோம். இவ்வளோ பெரிய ஒரு உழைப்பை போட்டுட்டு அந்த ஹிட்டு ஜோனுக்குள்ளே போகாமல் மாட்டிக்கிட்டாங்களேன்றதான் எனக்கு கஷ்டமாக இருந்தது. பட் என்ன இருந்தாலும் இந்த படத்தில் பயங்கர ஃபேவரட்டான ஒரு சில சீன்ஸ் இருந்தது. அது என்னென்னன்றதை நான் சொல்கிறேன். ரொம்ப சிம்பிளான சீன்ஸ் தான் எல்லாமே. முக்கியமாக துஷாரா விஜயன் வந்து அந்த குட்டி பையன்கிட்ட சொல்லுவாங்க, மேலே அப்பா என்ன பேசிக்கிட்டு இருக்காங்கன்ற கேட்டுட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அந்த குட்டி பையனுக்கும் அவங்களுக்கும் ஒரு கான்வர்சேஷன். அதை நான் ரொம்ப பயங்கரமாக ரசித்தேன். அதுக்கப்புறம் விக்ரம் அவர்கள் அந்த வீட்டை விட்டு வெளியில் போகும்பொழுது அவங்களுடைய பொண்ணு கண்ணை திறந்து பார்ப்பாங்க. அது வரைக்கும் தூங்கிட்டு இருப்பாங்க. கரெக்டாக அவங்க அப்பா வெளில போகும்போது கண்ணை திறந்து பார்ப்பாங்க. அந்த சீன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அண்ட் இந்த படத்தோடைய டைரக்டர் அருண் அவர்களுடைய தம்பி வெங்கட் அவர் வந்து ஒரு சீன், ஒரு மிக முக்கியமான கேரக்டர் பண்ணியிருந்தார். சித்தாலையும் ரொம்ப மிக முக்கியமான கேரக்டர் பண்ணியிருந்தார். இந்த படத்துல அப்படி ஒரு கேரக்டர் பண்ணியிருந்தார். அவருக்கு ஃபிக்ஸ் வரா மாதிரி ஒரு சீக்வன்ஸ் ஒன்று பண்ணியிருந்தாங்க. ஒரு பாம் பக்கத்தில் அவருடைய தலை போய் இடிச்சுக்கிட்டு இருக்கும். அந்த சீன்ல ஹார்ட் பீட் எங்கேயோ எகிரிடுச்சு. எப்பா என்னடா இப்படி ஒரு படம் பண்ணியிருக்கீங்க, இது இன்னும் அடுத்தடுத்து போகும்போதெல்லாம் எங்கேயோ போய் ரீச் ஆகிடும் போலியடா, இதை அழிக்கவே முடியாதுன்ற ரேஞ்சில் ஒரு ப்ராசஸில் இருக்கே, சியான் விக்ரமுக்கு ஒரு தி பெஸ்டான ஒரு படத்தை பண்ணியிருக்காங்களேன்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்பொழுது அவர் எப்போ அந்த திருவிழாக்குள்ளே இறங்குறாரோ அங்கே படம் ஆஃப் ஆகுதுங்க. அதுக்கப்புறம் அவங்களும் என்னென்னவோ பண்ணுறாங்க, எந்த ஒரு இடத்துலையும் படம் எழுந்து நிற்கவே மாட்டேங்குது. ஜிவி பிரகாஷோடைய மியூசிக் எக்ஸ்ட்ராடினரி. படத்தை ஒரு பக்கம் பயங்கரமாக சியான் விக்ரம் நிறுத்துறாருன்னா, இன்னொரு பக்கம் அதை விட பல மடங்கு ஒரு எஃபர்ட் போட்டு டைரக்டர் ஜிவி பிரகாஷ் அப்படி ஒரு எஃபர்ட் ஒன்று போட்டிருக்காரு. சூப்பராக ஒர்க் அவுட் ஆயிருக்கு. பட் என்ன இருந்தாலும் சாங்ஸாக வரும்போது இந்த ஓப்பனிங் சாங் நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் பெரிய அளவில் சாங்ஸ் மனசில் இடம் பிடிக்கிற மாதிரி இல்லை, இன்னும் கொஞ்சம் பெட்டராக பண்ணியிருக்கலாமே சாங்ஸில் அப்படின்னு இருந்தது. அண்ட் the best actors அப்படின்னு வரும்போது கண்டிப்பாக சியான் விக்ரம் அண்டு எஸ்ஜே சூர்யா இவங்க ரெண்டு பேரை மென்ஷன் பண்ணாமல் இருக்க முடியாது. பட் அதை தாண்டி இந்த படத்தில் யார் யாரெல்லாம் நடிச்சிருந்தாங்களோ எல்லாருமே ரொம்ப நல்லா நடிச்சிருந்தாங்க. ஆனால் என்னோட கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த படத்தில் ஒரு கேங்ஸ்டர் அப்பா கேரக்டர், ஒரு கேங்ஸ்டர் பையன் கேரக்டர் வராரு. அந்த பையன் கேரக்டர் வந்து ஒரு மலையாள ஆக்டர் கூப்பிட்டு வராங்க. எனக்கு அதில் எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது, அவர் ரொம்ப நல்லாவே நடிச்சிருக்கு. ஆனால் டப்பிங்லேயாவது வேற யாராவது தமிழ் ஆர்டிஸ்ட்டை வச்சு, ஏன்னா இது வந்து ஒரு ஊருக்குள்ள ஒரு கிராமத்துக்குள்ளே நடக்கிற ஒரு கதையாக இருக்குது, சிட்டி கலந்த ஒரு கிராமம் தான் அது. அப்படி இடத்துல இருக்கும்பொழுது அந்த ஊர் ஸ்லாங்குன்னு ஒன்று இருக்குல்ல, அதை பிடிச்சி பேசும்போது தானே ஆடியன்ஸாக பார்க்கும்போது அது ரொம்ப நெருக்கமான ஒரு படமாக மாறும். அதை விட்டுட்டு அதே ஆர்டிஸ்ட்டை டப்பிங் கொடுக்க வச்சு அது ரொம்ப அவேவாக இருந்துச்சு. அவர் மட்டும் ஒரு மலையாள ஸ்லாங்கில் பேசிக்கிட்டே இருக்காரு, இது என்னன்னே புரியலையேப்பா அப்படின்ற ஒரு ஃபீலில் தான் இருந்தது. அதை கண்டிப்பாக அவங்க மாற்றிருக்கணும். அண்ட் இந்த படத்தில் சப்போர்ட்டிங் கேரக்டர்ஸுக்கு டேரக்டர் அருண் அவர்கள் கொடுத்த வேல்யூன்றது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா அவருடைய தம்பி கேரக்டரோட ஆர்க் ரொம்ப டீட்டெயிலாக, ரொம்ப கரெக்டாக, ரொம்ப எஃபர்ட்டாக இருந்துச்சு அந்த கேரக்டர். அதே மாதிரி அந்த குடும்பத்தில் ஒரு பொண்ணு இருப்பாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இறந்து போகிற அந்த கேங்ஸ்டர் இருக்கார் பார்த்தீங்களா, அந்த கேங்ஸ்டரோட தங்கச்சியாக ஒரு பொண்ணு நடிச்சிருப்பாங்க. அவங்களுடைய ஆர்க்கும் ரொம்ப டீட்டெயில்டாக இருந்தது, அவங்களுடைய நடிப்பும் ரொம்ப பிரமாதமாக இருந்தது. அவங்களுக்கும் ஒரு பெரிய hats off. And Dushara Vijayan எந்த படத்தில் வந்தாலும் அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப நீட்டாக, ரொம்ப அழகாக, அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையை ரொம்ப கரெக்டாக பண்ணிட்டு போவாங்க. அப்படிப்பட்ட ஒரு வேலையை தான் இந்த படத்தில் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தோட இன்டர்வல் பிளாக், ஏன்னா இது வந்து ஒரு முழுக்க முழுக்க ஒரு ஆக்ஷன் படம்ன்ற ஒரு ஜோனில் தான் நம்ம அந்த டீசர் ட்ரெய்லர்லாம் பார்த்துட்டு போகிறோம். இன்டர்வல் பிளாக்கை அவங்க நம்ம எதிர்பார்க்காத மாதிரி ஒன்று தரணும்னு ஒன்று பண்ணியிருந்தாங்க. அது எனக்கு கிட்டத்தட்ட ஒரு இங்கிலீஷ் படம் ஸ்டைலில் இருந்துச்சு. இது நல்லா இருக்கே இது அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஆனால் இந்த மாதிரியான படங்களுக்கு நம்ம ரெகுலராக எப்படி பார்ப்போம்னா, ஒரு பயங்கரமாக ரத்தம் சொட்ட சொட்ட அப்படி ஒரு ட்ரையை தான் நம்ம பார்ப்போம். அதை விட்டு இது நகர்ந்து இருந்தது. எனக்கு அந்த அந்த ஒரு அந்த பிளே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஓகே, இது ஒரு புது அட்டம்ப்டாக இருக்குது, இது நல்லா இருக்குது அப்படின்ற ஒரு ஃபீல் இருந்துச்சு. செகண்ட் ஹாஃபுக்கு அப்புறமா ஒரு இடத்துல கிட்டத்தட்ட 17 நிமிஷம்னு நினைக்கிறேன், ஒரு சிங்கிள் ஷாட் சீக்வன்ஸு.
அதெல்லாம் ரொம்ப லேகாக ரொம்ப தப்பாக இருந்தது. ஏன்னா அந்த பிளே வந்து ரொம்ப உண்மையால, எப்பயுமே இந்த மாதிரியான படங்களில் பிளே உண்மையாக இருந்தால் தான் பயங்கரமாக ஒர்க் அவுட் ஆகும். அதை இந்த படத்தில் பெரிய அளவில் மிஸ் பண்ணியிருந்தாங்க. அண்ட் எனக்கு படம் பார்த்ததுக்கு அப்புறமா எனக்கு நான் என்ன யோசித்தேன் அப்படின்னா, இந்த எஸ்ஜே சூர்யா கேரக்டர் இருக்கார்ல, போலீஸ் கேரக்டர், அந்த போலீஸ் கேரக்டருக்கு இந்த கேங்ஸ்டர் இருக்கான் தெரியுங்களா, அந்த இறந்து போகிறானே கை கால்லாம் வெட்டப்பட்டு மலையாள ஆக்டர், அவரை வந்து அந்த போலீஸ் கேரக்டருக்கும் இந்த கேங்ஸ்டர் கேரக்டருக்கு எஸ்ஜே சூர்யாவும் போட்டிருந்தா பயங்கரமாக இருந்துரும். அதை எப்படி அருண்குமார் அவர்கள் மிஸ் பண்ணாங்கன்னு எனக்கு தெரியல. அண்ட் அந்த போலீஸ் கேரக்டர் மலையாளம் பேசினா இன்னும் நல்லா இருந்திருக்கும். பரவாயில்ல, வேற ஊருக்காரன் நம்ம ஊருக்காரன் ஏதோ ஒரு டாமினேட் பண்றான்ற ஒரு ஜோன்ல மக்கள் அப்படி ஒரு புரிதலில் பார்க்கறதுக்கு அந்த ஒரு எங்கேஜிங்கிறது கதைக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். அதையும் மிஸ் பண்ணிட்டாங்களே அப்படின்றதும் நான் கஷ்டப்பட்டேன். அதுவும் மிக முக்கியமான ஒரு பாயிண்ட், எனக்கெல்லாம் சின்ன வயசுல எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, தூள் படத்துல இந்த சிங்கம் போலன்னு ஒரு சாங் வரும். அதெல்லாம் அப்படி கேட்டு ரசிச்சு என்ஜாய் பண்ணியிருக்கேன். அந்த சாங்லாம் வரும்போது எப்பயுமே ஒரு கூஸ் பம்ப்ஸ் தான், அப்படி ஒரு எனர்ஜி ஒன்று இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு சாங்கை ரீசெண்ட் டைம்ஸ்ல இந்த குக் வித் கோமாளி போன்ற ஷோலெல்லாம் வந்து மதுரை வீரன் தானே அப்படின்னு மதுரை முத்தானனுக்கு வந்து ஒரு கவுண்டர் காமெடி ஒன்று போட்டு அதை ரெஜிஸ்டர் பண்ணிட்டாங்க. இதே மியூசிக்கு சியான் விக்ரம் போடுறாங்க, எடுத்தவொடனே மதுரை வீரன் தானே அப்படின்னு கப்புன்னு சிரிப்பு வந்துருச்சு. அட பாவீங்களா, ஒரு எப்பேற்பட்ட ஒரு சாங்கு, அது ஒரு மீம் கண்டென்ட்டாக மாற்றி அதுக்கப்புறம் சியான் வராருன்னும் போது இதை கண்டிப்பாக யாராவது ஒன்று சஜஷன் கொடுத்துருக்கலாம்ல, இந்த மதுரை வீரன் தானேன்றதை விட்டுட்டு நம்ம வேற ஏதாவது ஒரு லைனை வச்சு ஒன்று போகலாம். ஏன்னா சிங்கம் போலேன்றதே ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு லைன் தான். அப்படிப்பட்ட ஒரு ப்ரெசன்ஸில் தான் சியான் விக்ரம் இருக்காரு. அப்படி ஒரு ஸ்டேஜிங்கில் அதை காமிச்சிருக்கலாமே அப்படின்னு ஒன்று இருந்தது. அண்டு அந்த சாங்கை நான் வந்து ஒரு பாதி சாங்காவது வரும்னு நினச்சேன். ஒரு 30 செகண்ட்ல ஏதோ காப்பிரைட் இஷ்யூ ஆகிற மாதிரி டக்குன்னு கட் பண்ணிட்டாங்க. அதுவும் ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அண்டு இந்த ஃபைனல்ல சியான் விக்ரம் அவர்கள் அவ்வளோ ஸ்ட்ராங்காக அவ்வளோ பயங்கரமான ஒரு ஆளாக எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அங்கே நடக்கிற சம்பவம்லாம் பார்த்தா ரொம்ப ஈஸியான ஒரு ஆளாக இருந்தார். அண்ட் இவங்க எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்காங்க படத்தில், அவன் அப்பேற்பட்ட ஒரு சம்பவம் பண்ணியிருக்கான் தெரியுமா, அப்பேற்பட்ட ஒரு சம்பவம் பண்ணியிருக்கான் தெரியுமான்னு சொல்லிட்டு அதுக்கு ஃப்ளாஷ்பேக்காக ஒரு சீனை காட்டுறாங்க. அதெல்லாம் ரொம்ப ஒன்று அப்பேற்பட்ட ஒரு சம்பவம் அப்படின்ற மாதிரியே இல்லை, அது ரொம்ப நார்மலாக தான் இருந்தது. இது ஒரு சம்பவம் அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. அப்படி இருக்கும்பொழுது ஒரு ஹைப் காட்டுறன்ற பொழுது அந்த ஹைப்புக்கு ஏற்ற சீன் அவங்க பண்ணியிருந்தா தான் ஆடியன்ஸாக அதை என்கேஜ் பண்ணும், அட்ராக்ட் பண்ணும். அப்பா இப்படி ஒரு எக்ஸ்ட்ராடினரியான ஒரு விஷயம் பண்ணிட்டாரு அப்படின்ற ஒரு மேஜிக் ஒன்று கிரியேட் பண்ணும். அப்படிப்பட்ட ஒரு ஸ்பேஸை எப்படி அருண்குமார் மிஸ் பண்ணாருன்றதான் எனக்கு ஒரு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. ஏன்னா ஒரு நல்ல டேரக்டரு, அவர் எப்படி அதை மிஸ் பண்ணிட்டாருன்றது ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. கண்டிப்பாக அடுத்தடுத்த படங்கள்ல ஒரு தி பெஸ்ட்டான ஒரு கண்டென்ட்டை ஆடியன்ஸ் கொடுப்பாருன்ற ஒரு பெரிய நம்பிக்கையில தான் நான் இருக்கேன். அண்ட் ஓவரால் ட்ராவலாக எனக்கு எப்படி இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, ஓகே, ஒரு நல்ல அட்டம் பண்ணியிருக்காங்க, ஒரு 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 நல்ல ட்ரையான ஒரு படமாக இந்த படம் இருந்தது அப்படின்ற ஒரு ஃபீல் தான் இருந்தது. ஆனால் நம்ம ஒன்று எதிர்பார்க்கணும், இல்லை எதிர்பார்க்கறதோட ஒரு கமர்ஷியல் படங்கள்ல என்னென்ன வேணும் அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, அந்த மீட்டராகவே வந்து அது அந்த ஸ்பேஸ்க்குள்ளே ஏதோ ஒன்று சிக்கிக்கிட்டு இருந்ததோ அதால் கரெக்டாக ஒன்று டெலிவர் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு ஃபீல் எனக்கு படம் பார்த்து முடிச்சதுக்கு அப்புறமா இருந்தது. அண்டு அவங்க ஓவராலாக ஒரு விஷயத்தை ஜஸ்டிஃபை பண்ணுறாங்களா, முக்கியமாக திலீப்புக்காக, திலீப் அப்படின்ற ஒரு கேரக்டர் இந்த படத்தில் இருக்குது. அந்த கேரக்டருக்காக தான் சியான் விக்ரமுடைய கேரக்டர் ஒரு டிசிஷன் எடுத்துட்டு வெளியில் வரார்.
அப்படி இருக்கும் பட்சத்தில் அந்த பாயிண்ட் இருக்குல்ல, அந்த திலீப் யாருன்றதே கடைசி வரைக்கும் காட்டல. அதுவே ஒரு மாதிரி எம்டி ஸ்பேஸாக எனக்கு ஃபீல் ஆச்சு. ஒரு கட்டத்துக்கு மேலே அதில் யாரையுமே என்னால் இமேஜின் பண்ணி பார்க்க முடியாத ஒரு இடத்துல தான் இருந்தது. இன்னொரு ஒரு பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கொலை சம்பவத்தை நான் பண்ணுறேன்னு ஒத்துக்கிட்டு ஒன்றுத்துக்குள்ளே இறங்குறாருல சியான் விக்ரம், அதுவே ரொம்ப தப்பாக இருந்தது. ஏன்னா திலீப்புக்காக தான் நீங்கள் எல்லாருமே விட்டுட்டு வரீங்க, நீங்கள் அதை ஒத்துக்கிட்டாவே என்ன ஆயிடுது, நீங்கள் பண்ண ப்ராமிஸ்லேருந்து வெளியில் வர்றீங்க. அப்போ திலீப்புன்ற ஒரு ஆள் ஒரு ஆளே கிடையாது அப்படின்ற மாதிரி ஆயிடுது. நான் இந்த கதையை எப்படி பார்த்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல திலீப்புக்காக இந்த ஒரு விஷயத்தை, இந்த ஒரு ப்ராசஸை, ஒரு கேங்ஸ்டர் அப்படின்ற ஒரு விஷயத்த விட்டுட்டு வராரு. அது மட்டும் இல்லாமல் சியான் விக்ரமை எல்லாருமே யூஸ் பண்ணிக்கிறாங்க. மிக முக்கியமாக எஸ்ஜே சூர்யா கேரக்டராக இருக்கட்டும், சியான் விக்ரம் வந்து இத்தனை வருஷமா வந்து அடியாளா ஒருத்தர்கிட்ட வேலை செஞ்சுட்டு இருக்காருல, ஒரு கேங்ஸ்டர் தாத்தா ரவி அப்படின்ற கேரக்டர், அவருடைய பையன் கண்ணன்ற கேரக்டர், இந்த மூணு கேரக்டர்ஸும் சியான் விக்ரம் யூஸ் பண்ணி ஒரு மிகப்பெரிய ஒரு கேங்ஸ்டரை சாகடிச்சிடறாங்க. அப்படிப்பட்ட ஒரு பிளேவை மறுபடியும் சியான் விக்ரம் ரீக்ரியேட் பண்றாரு. எக்ஸாம்பிள், சியான் விக்ரம் பிளான் பண்றாரு, எஸ்ஜே சூர்யாவையும் இந்த ரவி கண்ணன்ற கேரக்டரையும் இவங்க மூணு பேரை அடிக்க வச்சு இவங்க மூணு பேர் இறந்து போயிடணும், அதுக்கு நம்ம ஒரு ஸ்கெட்ச் போடுறோம், அதன் காரணமா திலீப்போடைய சாவுக்கு வந்து நம்ம ஜஸ்டிஃபை பண்ற விதமா இதுக்குள்ள இறங்கி இவங்க மூணு பேரையும் முடிச்சு விடணுன்ற பிளானை ஒரு பண்ணியிருந்தாரு. அப்படி ஒரு ப்ராசஸை ஆடியன்ஸ் கிட்ட கொடுத்துருந்தாங்கன்னா கண்டிப்பா இந்த படம் ஒரு எக்ஸ்ட்ராடினரியான ஒரு படமா வந்திருக்கும், எல்லாருமே கொண்டாடி இருப்பாங்க. இப்படிப்பட்ட நல்ல நல்ல பாயிண்ட்ஸை மிஸ் பண்ணி என்ன காரணத்துக்காக இப்படி ஒரு படம் பண்ணிட்டாங்கன்றது எனக்கு தெரியல. பட் நான் கண்டிப்பா வெயிட் பண்றேன், மீண்டும் சியான் விக்ரம் அண்ட் அருண்குமாருடைய காம்பினேஷன்ல VeeraDheeraSooran பார்ட் 1 வரணும். அது நம்ம எல்லாரும் எதிர்பார்க்காத வகையில பயங்கரமா இருக்கணுன்றதான் என்னுடைய ஒரு பெரிய வேண்டுகோளா இருக்கு. இதை தாண்டி நீங்க இந்த படத்தை பார்த்துருந்தீங்க, என்ன மாதிரி நீங்க இந்த படத்துல என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் என்ஜாய் பண்ணீங்க, இல்லை இந்த விஷயங்கள்லாம் மாத்திருந்தா நல்லா இருந்திருக்கும்னு யோசிச்சிருந்தீங்கன்றதை கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி சூப்பரான அடுத்த ரிவ்யூவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் டடாவை வச்சுங்க. நான் பிரவீன் KS. பாய், வணக்கம்.